Good morning Yazhpanam tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய போர்க்களம் என்ன நடைபெறப் போகின்றது, அதுபோல ஈரான் அமெரிக்க பிரச்சனை என்ன நடைபெறப் போகின்றது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை சுவிட்சர்லாந்தினுடைய பிரபலமான நகர் ஜெனீவாவில் இந்த இரண்டு செட் பேச்சுக்களும் நடைபெற இருக்கின்றன. இந்த பேச்சுக்களில் அமெரிக்காவிலிருந்து ஸ்டீவ் விட்கோவ், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய மருகனார் ஜெரால்ட் குஷ்னர் ஆகிய இருவரும் சமூகம் அளிக்கின்றார்கள். இவர்களுடன் பேசப்போவது யார்? ஈரானினுடைய தூதுக்குழு அங்கே வருகின்றது. செவ்வாய் மாலை சிறப்பு பேச்சுக்கள். முதல் சுற்று பேச்சுக்களில் ஏறத்தாழ ஒரு திருப்தி நிலை நிலவினாலும் ஈரானினுடைய அதிகார மாற்றம் குறித்து பேச வேண்டிய ஒரு சூழல். இரண்டாவதாக உக்ரைன் விவகாரத்தில் உக்ரைனிய போர் நிறுத்தப்பட வேண்டும். ஜூன் மாதத்திற்கு முன்னதாக அமெரிக்காவில் நவம்பர் தேர்தல் வருகின்றது. இடைக்கால தேர்தல் நவம்பர் 3ஆம் தேதி. அத்தருணம் அமெரிக்க அதிபருடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி இப்பொழுது காங்கிரஸ், செனட் ஆகிய இரண்டிலும் சிறிய பெரும்பான்மையுடன் முன்னணியில் நிற்கின்றது. இந்த தேர்தலில் ரிப்பப்ளிக்கன் கட்சி இன்றுள்ள சூழ்நிலையில் முற்றாக மண் கவ்வக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. கட்டுப்பணம் இழப்பது போன்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே அந்த தேர்தலை வெல்லாவிட்டால் டொனால்ட் ட்ரம்ப் எந்த தீர்மானத்தையும் இயற்ற முடியாமல் பராக் ஒபாமா போல கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையான அதிபராக மாற வேண்டி வரும். இதனால் இந்த போரை முடிப்பதே டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு வழியாக அமையும் என்று அறுதியாகவும் உறுதியாகவும் கூறிவிட்டார். விவகாரத்தை முடித்தாக வேண்டும். இந்த இரண்டு செட் பேச்சுக்களுக்குமாக ஐரோப்பா என்ன செய்ய போகின்றது? இந்த பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்க அதிபருக்கு மிகப்பெரிய வில்லனாக இருப்பது ஐரோப்பா தான். ஐரோப்பியர்களுடன் நேற்று முன்தினம் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இது குறித்து பேசிய பொழுது ஐரோப்பா ஒன்று கேட்டது, இவ்வளவு பணத்தை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம், அந்த பணத்தை எப்படி திருப்பி எடுப்பது? நீங்கள் மட்டும் ரஷ்யாவுடன் பேசி அடுத்து வருகின்ற அபிவிருத்தி திட்டங்களில் எல்லா வளங்களையும் நீங்களே புசித்து விடுவீர்களாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வது? ஆகவே எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்று ஐரோப்பா கேட்டிருக்கின்றது. பாதுகாப்பு கியரண்டி வேண்டும் என்று கூறியதனால் மார்க்கோ ரூபியோ இடையில் எழும்பி சென்றதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் அவரை பொறுத்தவரையில் அமெரிக்க நலன்களுக்கு பாதுகாப்பு கியரண்டி என்பது எதிராக இருக்கின்றது என்று கருதுகின்றார். எதற்காக 1200 பில்லியன் டாலர்களில் செய்யப்பட இருக்கின்ற வர்த்தகத்திற்கு நிபந்தனைகளில் ஒன்று பாதுகாப்பு கியரண்டி உக்ரைனுக்கு வழங்கப்படக்கூடாது என்பதாக இருக்கலாம். அதனால் தான் அவர் எழுந்து சென்றிருக்கின்றார். ஐரோப்பாவிற்கு இது தெரியும். 1200 பில்லியன் டாலர் வர்த்தகத்தில் ஐரோப்பாவினுடைய பங்கு என்ன? அமெரிக்கா பேச்சுவார்த்தை மேசையில் பேச வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை பேச டொனால்ட் ட்ரம்ப் தயாரில்லை என்பதை ஊடகங்கள் சொல்லவும் மறுக்கின்றன.
இரண்டாவதாக உக்ரைன் பேச்சு பற்றி ரஷ்யாவில் இருந்து கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது, 4வது வருடத்தை எட்டித்தொட இருக்கின்ற உக்ரைன் ரஷ்ய போரானது முடிவுக்கு வருவதற்கான பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றன. ரஷ்ய தூதுக்குழு செல்வதாக அவர் அங்கு அறிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னர் அவுடாபியில் நடைபெற்ற பேச்சுக்கள் என்னதான் நடைபெற்றது என்றால், உக்ரைனுடைய நிலத்தை விழுங்குவதற்கு ரஷ்யா முயற்சி எடுத்தது. அப்படி நிலத்தை விழுங்க முடியாது. ரஷ்யா போரில் வென்றதா? இல்லை. ரஷ்ய படைகள் சிறந்த படைகளா? இல்லை. ரஷ்ய ராணுவ வீரர்கள் ஆற்றல் உள்ளவர்களா? இல்லை. ரஷ்ய ராணுவ வீரர்களினுடைய தரமும் அறிவும் நவீனத்துவமும் உலக அளவில் இலக்கம் ஒன்றாக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இராணுவத்திற்கு பரீட்சையில் வந்து எல்லா கணக்குகளையும் சரியாக செய்ய தெரியாத ஒரு இராணுவத்திற்கு 100க்கு 100% புள்ளிகளை வழங்கி அவர்களை ஸ்டூடெண்ட் நம்பர் 1 அனுமதிக்க முடியாது என்பது உக்ரைனுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. பிரான்சிய அதிபரனுடைய நிலைப்பாடும் அதுவாகத்தான் இருக்கின்றது. மாசி 6ஆம் திகதி அமெரிக்கா ஈரான் ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் நடத்திய பேச்சுக்களில் போதிய இணக்கப்பாடு ஏற்படவில்லை. இந்த தடவை அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை யாரும் விளங்கப்படுத்தவில்லை. இந்த போரை எப்படி நடத்தப் போகின்றது அமெரிக்கா என்பதை எடுத்து காட்டுவதற்கான ஒரு பேச்சாக அமையும். AI தொழில்நுட்பம் எப்படி பாரசீக வளைகுடா முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டது என்பதும், எல்லோருடைய குரல்களும் எப்படி பதிவில் இருக்கின்றது என்பதும், இந்த போரை கொண்டு நடத்த முடியாத சிரமம் என்ன என்பதையும், அமெரிக்காவினுடைய பலம் என்ன என்பதையும் ஈரானுக்கு விளங்கப்படுத்துகின்ற ஓர் இரகசிய உரையாடலாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை எவரும் கேட்கவில்லை. அதிகமாக பேச்சுவார்த்தைகளில் இதைத்தான் பேசுகின்றார்கள் என்பதையும் உலக ஊடகங்கள் இன்று வரை விண்டுரைத்ததாகவும் இல்லை. இந்த மாயப்போர் என்ன என்பதை பேசுவதற்கான ஒரு களமாக ஜெனீவா இருக்கின்றது. இதை தவிர சுவிட்சர்லாந்தும் வருங்காலத்தில் சிக்கலில் மாட்டிக்கொள்ளப் போகின்றது. நாஜி படைகளினுடைய ஆயிரக்கணக்கான பேர்களினுடைய பண வைப்புகள் இன்னமும் பாவிக்கப்படாமல் இருக்கின்றது. அது பற்றியும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்ற அடுத்த கருத்து மிக மோசமாக இருக்கின்றது. கிரீன்லாந்து தொடர்பாக இப்பொழுது நாங்கள் பேச ஆரம்பித்து விட்டோம். கிரீன்லாந்து எமக்கே சொந்தம், அதை ஐரோப்பா புரிந்து கொள்ள வேண்டும். கிரீன்லாந்து அமெரிக்காவிற்கு சொந்தமாக இருப்பது ஐரோப்பாவிற்கு தான் பலம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்காக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, மெட்ட ஃபிரெடரிக்சன் டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர் இருவருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்கள் ஆக்கபூர்வமாக இருந்ததாக டென்மார்க் கூறுகின்றது. இதில் என்ன ஆக்கபூர்வம் இருக்க போகின்றது என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து எதிராகவே இருக்கின்றது. இந்த நிலையில் டென்மார்க் தன்னுடைய F-35 போர் விமானத்தை முதலாவது நாடாக வட துருவத்திற்கு அனுப்புகின்றது. இதுபோல சுவீடனும் தன்னுடைய போர் விமானத்தை வடதுருவம் நோக்கி அனுப்புகின்றது. டென்மார்க்கினுடைய படைத்துறை ஜெனரல் மேயர் சோன் ஆனர்சன் கூறுகின்ற பொழுது, உக்ரைன் போர் முடிந்து விடுமாக இருந்தால் ரஷ்யா பால்டிக் மற்றும் வடதுருவத்தில் அதிக கவனம் செலுத்தும், எனவே இப்பொழுதே நாங்கள் தயாராக வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய மன்னர் பிரெட்ரிக் அவசரமாக கிரீன்லாந்து புறப்படுகின்றார். 18-இலிருந்து 20 வரை 3 தினங்கள் கிரீன்லாந்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுடன் பேச்சுக்களை நடத்துவார். அடுத்த கட்டம் குறித்து நேற்று 13ஆம் தேதி டென்மார்க்கும் கனடாவும் இணைந்து வடதுருவ பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் ஒன்றை எழுதியிருக்கின்றார்கள். கண்காணிப்பு படைத்துறை பயிற்சி கிரீன்லாந்தும் அதற்குள் அடங்குகின்றது. சுவீடனுடைய ஜாஸ் 39 போர் விமானம் சென்றிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் இது பற்றி கூறுகின்ற பொழுது, எப்பொழுது நேட்டோவை பேசினாலும் இந்த கிரீன்லாந்து விவகாரம் பற்றியே பேசுகின்றோம் என்றும் இது மிகவும் போரடிக்கும் செயலாக இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். இப்பொழுது பல நாடுகள் டென்மார்க்குடன் இணைந்து வடதுருவத்தை பாதுகாக்க வந்திருப்பதும் ஆர்டிக் சென்ட்ரி மிஷன் என்கின்ற இந்த திட்டத்தில் இணைந்திருப்பதும் மிகப்பெரிய வெற்றி என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் கூறுகின்றார். எனவே விவகாரம் உக்ரைன், ஈரான், கிரீன்லாந்து என்று முக்கோண தளத்தில் சுழன்று கொண்டிருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒவ்வொரு நிமிடமும் சூறாவளி போல அடித்துக் கொண்டிருக்கின்றது உலக செய்திகள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
மலர்களின் மங்கைய ரோஜாவே, பூக்களின் புதுமைய ரோஜாவே, லா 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 லா.
ரோஜாவே ரோஜாவே ரோஜா பூவே.
நீதானே நீதானே காதல் பூவே.